வெற்றி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக வர மாட்டேது. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம துளசி வந்து தியாவை நினச்சிட்டு அப்படியே வேதனையோடு இருக்காங்க. எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் அப்புறமேட்டு சாப்பிட்றேங்கிற மாதிரி சொன்னோன்னே முருகன் வந்து நோட் பண்ணுறாங்க. தியா மேலே அம்புட்டு பாசமாக இருக்காளே, இவ கண்டிப்பாக வந்து சாப்பிட மாட்டா, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நல்லா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க துளசியை. துளசி நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, வேதனையோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது முருகனும் வந்து சாப்பிடல, துளசியை நம்ம சாப்பிட வச்சா மட்டும்தான் நம்மளால் சாப்பிட முடியும், ஏன் தங்கச்சி வருத்தப்படுற மாதிரி எந்த விஷயமும் வந்து நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க நம்ம முருகன். எல்லாரும் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்கினோன்னே வந்து நான் அழுதுனா இங்கே அஞ்சலி வந்து டிஸ்டர்ப் ஆவா, அதனால் இங்கே வருத்தப்பட வேணாம், நம்ம வெளியில் வந்து போகலான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாமல் வந்து வாசலுக்கு வந்து போகிறாங்க. அப்படியே கொல்லை கதவை திறந்துட்டு அப்படியே வந்து தோட்டத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. தியா என்ன பண்ணுறான்னு தெரியலையே, தியாவை நான் கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சி முயற்சி பண்ணாலும் கடைசியில் வந்து அங்கே என்ன நடக்கும், என்கிட்டேருந்து ஜெகனும் மோனிகாவும் வந்து தியாவை கூட்டிகிட்டு அப்படியே அங்கேருந்து போயிடுவாங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துளசி அப்பனும் பார்த்து வராங்க. நம்ம முருகன் என்னம்மா ஏம்மா அழுதுகிட்டு இருக்கேன்னு சொல்லி ஜாட மாதிரியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நான் அழுவலா இல்லைண்ணே, உனக்கு தப்பாக வந்து கேட்டிருக்கோம், அப்படியாம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து கன்னத்தில் இருக்கிற கண்ணீரை வந்து எடுக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதுவானே ஏதாவது தூசி ஏதாவது பட்டிருக்கும், அதனால தான் இருக்கும், மற்றபடி நான் சந்தோஷமாக தானே இருக்கேன், உன்கிட்ட போய் நான் பொய் சொல்லுவேனா அப்படின்னு சொன்னோன்னே ஜாட மாதிரியாக வந்து பேசுகிறாங்க. நான் உன்னை சின்ன குழந்தையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா, உன்னை தூக்கி வளர்த்ததே நான் தான், என் தங்கச்சி வருத்தப்பட்டா எப்படி இருப்பா, சந்தோஷப்பட்டா எப்படி இருப்பா எல்லாமே தெரியும், நீ அந்த தியாவை நினச்சி தானே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது எப்படிண்ணே அப்படின்னு சொல்லி ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க அவங்க அண்ணனை. ஆமாண்ணே நான் தியாவை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஒன்றும் தெரியல, ஆனால் உனக்கு மட்டும் எப்படிண்ணே நான் சொல்லாமையே வந்து தெரியுதுங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக ரெண்டு பேரும் வந்து பேசும்போது தியாக்கு எதுவும் இருக்காது, அவள் நல்ல மனசுக்கு நல்லா இருப்பாள், கடவுள் வந்து அவங்கள நல்லபடியாக பார்த்துப்பாங்க, நீ எதுக்கு வருத்தப்படாதம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாண்ணே அவன் ரொம்ப நல்லா இருக்கணுண்ணே, அதுதானே எனக்கும் ரொம்ப ஆசை, ரெங்கம்மாவும் என்கிட்ட பொறுப்பை வந்து ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க, நீ தான் தியாக்கு இனிமேட் அம்மானு. ஆனால் என்ன பண்ணுறது, ஸ்ரீகாந்துக்கு அம்மாவுக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியுமான்னு தெரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே, நிச்சயம் இது எல்லாத்தையும் நடத்தி கொடுக்க ஒருத்தர் வந்து வருவார் அப்படின்னு சொல்லி வெற்றிங்கிற பேர் சொல்லாமல் கண்டிப்பாக அவர் மூலியமாக நீ நினச்ச காரியம் எல்லாமே வந்து நடக்க போகுதுங்கிற மாதிரி ஆனந்தமாக சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே வந்து அண்ணா நீ சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க.
அந்த இடத்துல சரி நான் கண்டிப்பாக நடக்கணும் நம்மளும் நம்புவோங்கிற மாதிரி துளசியும் வந்து இருக்காங்க. நீ இன்னும் சாப்பிடலை தானே, நான் உனக்காக சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அண்ணன் நான் சாப்பிட்டுட்டேனே அப்படின்னு சொல்லும்போது நக்கலாக பார்த்து சிரிச்சுட்டு கிச்சன்லேருந்து சாப்பாடு தட்டை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்தாம்மா நீ முதல்ல சாப்பிடுமான்னு சொன்னேன். அண்ணன் நீ சாப்பிட்டியாண்ணே? அதெல்லாம் இல்லைம்மா, நீ முதல்ல சாப்பிடு, என் தங்கச்சி வந்து எப்போதும் வந்து பட்னியோடலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஊட்டி விடுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். தியாவை எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வெற்றியை வந்து காப்பாற்றி துளசிக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. துளசிக்கும் நம்ம வெற்றிக்கும் சின்ன சின்னதாக வந்து பாண்டிங் உருவாகி அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம்.